ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு சூப்பரான ஒரு பப் ஸ்லீவ் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட கட்டிங் வீடியோ வந்து நேற்று போட்டிருந்தேன். அதை வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போது என்ன பண்ண போகிறோன்னா, அதில் லைனிங் மட்டும் அட்டாச் வந்துருந்துச்சு. அதனால் இப்போது லைனிங்க்கு ஒட்டு கொடுத்துக்கலாம். லைனிங் எப்படி ஒட்டு கொடுக்கணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதோட லென்த்து வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. கம்மியாக இருக்கிறதோட எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழேருந்து கரெக்டாக மேலே வந்து ஒரு லைட்டாக மேலே ஒரு இன்ச்சு லைட்டாக ஒரு பிஞ்சு குறையவோ ஒரு கால் இன்ச்சு குறையனாலும் அந்த வளைவை நம்ம கேவ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். கீழே கரெக்டாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த மாதிரி மேலே வச்சுட்டு மேலே ஒரு பதிப்படி வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது சீக்கிரமாக பிரியாது. இப்போ வந்து லைனிங்கை அட்டாச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதை ஒன் போல் கரெக்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு கேவ் வளைவு கொண்டு வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அதாவது ப்ளவுஸோட மெட்டீரியல் வந்து என்னென்னா அட்டாச் எதுவுமே கிடையாது. நல்லா அழகாக வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த ப்ளவுஸில் உள்ள அந்த பார்டரே நல்லா பெருசாக இருக்குது. அந்த பார்டரே வந்து இந்த பஃப் கைக்கு வந்து இன்னும் கூடுதல் ப்ளஸ்ஸாக அழகாக இருந்துச்சுங்க. இப்போ மேலே ஒரு கால் இன்ச்சுக்கு கீழே அந்த எப்படியும் சாரியில் சைடில் ஒரு பிசுறு மாதிரி இந்த ஒரு மாதிரி இந்த ஹோல் ஹோலாக ஓட்டையான அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்களே, அதை கனெக்ட் பண்ணி லைட்டாக ஒரு கால் இன்ச்சு கனெக்ட் பண்ணி நான் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அதை தச்சுட்டு திருப்பிக்கலாம். நீங்கள் இதுலேயும் இந்த லைனிங் துணிலையும் ஒரு பதிப்படி அடித்து கூட திருப்பலாம். இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. புதுசாக தைக்கிறீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அதை பதிப்படி அடிக்காமே நான் திருப்பி மேலே ஒரு தையல் போட்டுக்கிறேன். நல்லா எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு அந்த எட்ஜில் எப்போவும் தையல் போட்டிங்கன்னா ப்ளவுஸோ இல்லை எந்த இதுவாக இருந்தாலும் பார்க்க வந்து அழகாக இருக்கும். இப்போ சுற்றிலும் ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த வந்து பஃப் வந்து ப்ளவுஸ்க்கு தான் வைக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் சுடிதாருக்கு வைக்கலாம், செம்மையாக இருக்கும். என்னோடய கஸ்டமர் நிறைய பேர் அந்த சுடிதாருக்கு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மெயினாக வந்து ப்ளவுஸு சுடிதார் இந்த ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும் இந்த ஸ்லீவ் மாடல். இது வந்து பஃப் வந்து ரொம்பலாம் தூக்கிட்டு இருக்காதுங்க, நார்மலாக மீடியமாக இருக்கும். அது எப்படி சொல்கிறது, தூக்குற மாதிரி வேணும்னா ஒரு இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு ஹைட்டு ஏற்றிக்கோங்க, தூக்குற மாதிரி இருக்கும். இப்போது அந்த பஃப் எந்த அளவு விட்டுருக்கணும் அதை மடக்கிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் நார்மல் ஸ்லீவ், சரிங்களா? அந்த நார்மல் ஸ்லீவோட 2 2 4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பஃப் வேணுமோ அந்த அளவுக்கு அந்த துணியை அகலம் படுத்துக்கிட்டிங்கன்னா அது அழகாக இருக்கும். இந்த 4 இன்ச்சு அகலமே இந்த பஃபுக்கு இந்த கஸ்டமருக்கு ஓகே. இப்போ எல்லாம் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு எந்த ஸ்லீவாக இருந்தாலும் குளிச்சு வெட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து வலது கை வந்து ஏற்கனவே தைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இது இடது கைக்கு குளிச்சு வெட்டிக்கிறேன். குளிச்சு வெட்டிட்டு இந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கோங்க. அடையாளப்படுத்திட்டு நீங்கள் எந்த அளவு அந்த குளிச்சு வெட்டணும் இல்லைங்களா, அந்த பகுதியில் ஒரு தையல் போட்டுக்கலாம். சில எல்லா கிளாத்தும் ஒன்று போல் இருக்காது இல்லைங்களா, அதனால் தையல் போட்டுக்கிட்டோன்னா நம்ம ஈஸியாக தைக்கலாம். போட்டுட்டு நம்ம ஏற்கனவே அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து சுருக்கு வைக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். குட்டி குட்டியாக தான் வைக்கிறேன்.
இந்த மெத்தடில் அயன் பண்ணுற பாக்ஸ் வைக்கணுன்னா எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப தூக்காமல் வேணும் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து இந்த மெத்தடில் சூப்பராக இருக்கும். நான் அந்த மெத்தடு இது வரைக்கும் நான் தைக்கலை. ஆனால் இப்போ அது வந்து அது தைக்கலாம் அப்படின்னு தோணுது. கண்டிப்பாக அதை நான் எனக்கு ப்ளவுஸ் தைச்சிட்டு நான் அந்த வீடியோ போடுறேன். இது வந்து எப்படின்னா கொஞ்சம் உல்ட்டாவாக இருக்கும் இந்த சுருக்கு. எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே வந்து நம்ம வந்து எப்படி வைக்கிறோம் அந்த சுருக்கு வந்து நமக்குள்ளே, அதாவது நம்ம தைக்கிறோம் இல்லையா, நமக்கு உள்வாகிற அந்த சுருக்கு வைக்கிறோம். இதே வந்து கீழே எப்படி வருதுன்னா வெளி பாகம் வரும். நம்ம தைக்கும் போது அப்படி தான் தைப்போம். ஆனால் நீங்கள் திருப்பி அதை நேராக எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உல்ட்டாவாக மாற்றிருக்கோம். இதையே நீங்கள் ரெண்டு பக்கம் ஈவனாக வச்சு அயன் பண்ணிட்டீங்கன்னா இந்த பஃப் வந்துடும், நார்மல் பஃப் வந்துடும். அதுலேயும் இந்த மெத்தடை தைக்கலாம், அதுவும் இன்னும் சூப்பராக இருக்கும். அதாவது பஃப்பு வந்து எனக்கு ரொம்ப தூக்காமல் வேணும், ஆனால் பஃப் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பஃப் வைக்கலாம். அதை வந்து ஒரு வாட்டி அயன் பண்ணிவிட்டு தைக்கணும். அப்போ வந்து அந்த பஃப் சூப்பராக இருக்கும். எனக்கு நல்லா தூக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்லா சூப்பராக தூக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து கீழே வந்து எப்படி தைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கேப் போட்டு மேலே கேப் போட்டுட்டு அந்த குட்டி சுருக்கை மேலே எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி கீழேயும் வச்சுட்டு அதை வந்து இன்னும் அட்ராக்ஷனாக இன்னும் அழகாக வைக்கிறதுக்காக இந்த மாதிரி லேஸ் வச்சுருக்கேன். அந்த சாரீ ஃபுல்லாக காப்பர் லேஸு, காப்பரு வந்திருக்குங்க. அதனால் இந்த லேஸ் வச்சுருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு லைக்காக பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த பஃப் வந்து நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நான் கொஞ்சம் நம்ம கை பெருசாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் சில இதுக்கு ஃபீலிங்காக இருக்கும். இருந்தாலும் இது எனக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். நான் ஏற்கனவே எனக்கு ஒரு 2 ப்ளவுஸ்.